ஈரானின் மூன்று அணுசக்தி நிலையங்களில் அமெரிக்கா இதுவரை பயன்படுத்தாத GBU-57 பதுங்கு குழியை அழிக்கும் குண்டுகளை வீசி தாக்குதல் நடத்தியுள்ளது தெரிய வந்துள்ளது. இஸ்ரேல் மற்றும் ஈரான் நாடுகளுக்கு இடையே 10 நாட்களாக தொடர்ந்து போர் நீடித்து வரும் நிலையில் இச்சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. தற்போது ஈரானின் நடான்ஸ், இஸ்பஹான் மற்றும் பார்டோ ஆகிய மூன்று அணுசக்தி நிலையங்களில் அமெரிக்கா தாக்குதல் நடத்தியுள்ளது. ஈரான் மீதான தாக்குதலில் வெற்றி அடைந்துள்ளோம் என்றும், ஈரான் அடிபணியாவிட்டால் தாக்குதல் மோசமாகும் என்றும் நாட்டு மக்களிடம் உரையாற்றும் போது அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் தெரிவித்துள்ளார்.
மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள தமிழ் மலர் நாளிதழை பாருங்கள். உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள தமிழ் மலர் இணையதளம், தமிழ் மலர் செயலி மற்றும் MalarTV YouTube சேனலை வலம் வாருங்கள். எங்களோடு இணைந்திருக்க மலர் டிவியை பதிவு செய்து கொள்ளுங்கள். உறவுகள் மகிழ்ந்திட விருப்பம் மற்றும் பகிர்வு சேவையை சொடுக்கிடுங்கள்.